ஹரி ஓம். அப்படி புலம்பின்னு இருக்கான் துருவன். நான்காவது ஸ்கந்தம் ஒன்பதாவது அத்தியாயத்துல துருவன் வந்து தனக்குத்தானே சொல்லின்னு இருக்கிறதெல்லாம் பார்த்தோம் முப்பத்தைந்தாவது ஸ்லோகம் வரைக்கும். அப்ப மைத்ரேயர் சொல்றார், விதுரரே, இந்த மாதிரி மனசு நிறைவாகல அவனுக்கு, பகவானுடைய சரணகமலத்தில் இருக்கின்ற அந்த மகரந்தத்தையே ரசிச்சுட்டு இருக்க வண்டு மாதிரி இருக்கவா, பகவானுடைய சரணகரந்த கமல சேவையை விட்டுட்டு வேற எதுவும் அவளுக்கு பிடிக்காது. அதே போல இங்க எப்படின்னா, அதாவது யமனோட லோகத்துக்கு போயிட்டு திரும்பி வந்தவன் அவன் திரும்பி வந்தான்னு யாராவது சொன்னா அதை நம்புவாளா? அதை மாதிரி மகன் காட்டுக்கு போயிட்டு வரான் திரும்பி வரான்னு கேள்விப்பட்டு உத்தானபாதன் நம்பலையாம் நம்பலையாம். ஏன்னா அந்த குழந்தை போச்சே என்ன ஆச்சுன்னு தானே பயந்துட்டு இருந்தான் இல்லையா? நாரதர் சொன்னது அப்பதான் ஞாபகம் வந்துதான், கவலைப்படாதே அப்படின்னு சொல்லுது. அப்ப வந்து ஆஹ் நகரத்துக்கு வரானோடனே ரொம்ப அழகான பெரிய ஹாரத்தை பரிசா எடுத்துன்னு வந்தானா. திரும்பி வர்ற மகனை பார்க்கறதுக்காக உத்தானபாதனும் ஆஹ் த்விஜர்களும் மந்திரி பிரதானிகளும் ஆஹ் எல்லாம் சுற்றமும் சூழ அப்படியே புடசூழ பெரிய குதிரை பூ பூட்டிய பெரிய தங்க தேர்ல அந்த நகரத்துலேருந்து வெளியில கிளம்பினானா கூட்டின்னு வர்றதுக்காக. த்விஜர்கள்லாம் வேதம் ஓதின்னு இருக்கா, சங்கு பேரிகை கொட்டுறது, புல்லாங்கல் மாத்தியங்கள் ஒலிக்கிறது, ஆஹ் சுனிதியும் சுருச்சியும் ஆபரணங்கள்லாம் நன்னா அணிந்து கொண்டு அவர்கள் வந்து உத்தமனோட தங்க பல்லக்கில் வரா. அவர்கள் நகரத்தினுடைய அருகில அந்த பூங்கா பக்கத்துல துருவன் வர்றதை பார்த்துட்டு உத்தானபாதனுக்கு குழந்தைய பார்க்கணுமேனு ஆசை. ரதத்திலிருந்து கடகடன்னு இறங்கினா. பரிரேபே அங்கஜம் தோர்பியாம் தீர்கோத் கண்டமனாக ஸ்வசன்னு விஸ்வக்சேனாங்கிரிசம் ஸ்பர்ஷ ஹதா ஹதாசேஷாக பந்தனம். நேரா போறான், கட்டிக்கிறான், மாரோட கட்டிக்கிறான். துருவனை பார்த்து பரம பவித்ரனாக துருவன் வந்திருக்கான். உத்தானபாதன் மகனோட அப்படியே இந்த உச்சியை மோர்ந்து பார்க்கறான். ஆனந்த கண்ணீர் வருது, அப்படியே அஸ்ரு வருது. ஸ்நாபாயாமாச தனயம் ஜாதோத்தாம மனோரதா, அப்படியே ஆனந்த கண்ணீர் அப்படியே ஆஹ் குளுமையா இருக்கு. அதாவது சந்தோஷத்தினால வந்தது. அதுக்கு சொல்றாரு அவர் ரெஃபரன்ஸு. துருவனை வர வரவேற்கிறா, திருவடியில விழுந்து வணங்குறா, ஆஹ் எல்லாரும் நலம் விசாரிக்கிறா அம்மாக்கள் எல்லாம். துருவன் வந்து நமஸ்காரம் பண்றான். உடனே சுருச்சிக்கும் போய் நமஸ்காரம் பண்றான். சுருச்சி சொல்லலைன்னா நடந்திருக்குமா? அப்போ அப்படியே அவ எழுந்துக்கிறா, அவளை குழந்தைய எழுப்புறா, கட்டிக்கிறா. ஆனந்த கண்ணீர்ல அப்படியே நன்னாருமா ஜீவேதி ஜீவேதி நன்னாரு சிரம் ஜீவேதின்னு ஆசீர்வாதம் பண்றா. எல்லாரும் அங்க ஓடி வரா துருவனை பார்க்கறதுக்கு. எப்படின்னா பள்ளத்தை பார்த்து தண்ணி ஓடி வரா மாதிரி ஓடி வந்தாளாம். எல்லா பிராணிகள் கூடயும் ரொம்பவும் அழகாக நட்போடு பழகுகின்ற குணத்தை கொண்டவன் இந்த ஸ்ரீஹரி. பகவானுக்கு பகவான் அதனால்தான் கொண்ட துருவனா இருக்கிறதுனால ஸ்ரீஹரி அவருக்கு பிரசன்னமானார் இல்லையா? எல்லாருக்கும் சந்தோஷம். துருவனும் உத்தமனும் கட்டிக்கிறா. பிராத்ரு தானே இல்லையா, பிரா சகோதரர்கள் இல்லையா? சுநீதி வந்து பிள்ளை வந்துட்டானோன்னு ரொம்ப சந்தோஷமா அப்படியே மாரோட கட்டி அணைச்சிக்கிறாளாம். இவ்வளவு நாள் குழந்தைய பிரிஞ்சிருக்க அந்த கஷ்டத்துல அவனை பார்த்த உடனே அவ்வளோ சந்தோஷமா இருக்கு.
சுனீதி வந்து அப்படியே அந்த ஆஹ் கட்டி அணைக்கும் போது கண்ணீரால நனையும் போது ஸ்தனமும் பாலை சுரந்ததுங்கிற அவ்வளவு ஒரு ஸ்நேகத்தோட அதை பண்றா. எல்லாரும் உங்க குழந்தை வந்துட்டானே, தெய்வாதீனமா வந்துட்டானே, தாம் சசம்சுர் ஜனா ராக்னீம் திருஷ்டியா தே புத்திர ஆர்த்திஹா பிரதிலப்தச்சிரம் நஷ்டோ ரக்ஷிதா மண்டலம் போஹா. நம்ம துன்பத்தை எல்லாம் நீக்கி ரொம்ப நாள் இந்த பூமண்டலத்தை சிரம் ரொம்ப நாள் இவன் ஆட்சி பண்ணுவான்னு எல்லாரும் சொல்றா. அந்த சந்தோஷத்தோடு எல்லாரும் களி சந்தோஷ களிப்புல இருக்கா. உத்தான பாதன் அப்படியே ரொம்ப சந்தோஷமா துருவனையும் உத்தமனையும் தன்னுடைய ஆஹ் யானை மேலே ஏற்றி உட்கார வச்சுட்டு தன்னுடைய நகரத்துக்கு கொண்டு போய் நகரமெல்லாம் தோரணம் கட்டியிருக்கா. வாழை குலையோடு வாழை மரங்களை பாக்கு குலைகளும் தென்னங்குலைகளும் மாவிலை தோரணங்களும் அவாவா வீட்டு வாசல்களை குத்து விளக்கு எரியறது, மாவலை வச்சு வஸ்திரம் சுற்றி முத்து மாலை சாத்தி பூர்ண கும்பம் வைத்து அவ்வளவு அழகா ஒளி வீசுறது. வீடுகள் கோபுரங்கள் எல்லாம் ஒளி வீசுறது. எல்லாரும் ஒரு உற்சவம் மாதிரி கொண்டாடிட்டு இருக்கா. சந்தனம் கம்மணம் கமழாது. அந்த கம கம அந்த சந்தன மனம் கமழதோட ஆஹ் அங்க நின்னுண்டு எல்லாரும் அக்ஷதை தயிர் வெண்கடுகு, வெண்கடுகு என்னத்துக்கு கண் திருஷ்டி எல்லாம் போறதுக்கு இல்லையா, அது மாதிரி நம்ம மங்கள பொருட்களை எல்லாம் வச்சு அவன் மேல வாரி இறைக்கிறா. மனசார ஆசி வழங்குறா. ரத்னங்கள் அழைத்து நல்ல அழகான அரண்மனையில அப்பா உத்தானபாதன் இந்த குழந்தைய கூட்டிட்டு வர்றார். கூட்டின்னு வந்து ரொம்ப அழகாக அங்க எல்லாரும் சேர்ந்து வசிக்கிறாளாம். அந்த அரண்மனையில எல்லாம் தங்க கட்டில் என்ன, அருமையான படுக்கை என்ன, விலையுயர்ந்த சிங்காசனங்கள் என்ன, தங்கத்தாலான பாத்திரங்கள் என்னன்னு ரொம்ப அழகா மரகத மணிகள் பதிக்கப்பெற்ற சுவர்கள். அவ்வளோ ஒரு அதாவது ச ரொம்பவும் சந்திருப்தியா ரொம்பவும் செழிப்போட இருந்தது நகரம். எல்லாம் அவ்வளவு அழகாக பறவைகள் கூஜனம் பண்றது, உத்தியாவனத்துல புஷ்பங்கள் புஷ்பிக்கிறது, அந்த லதாக்கள் எல்லாம் மரங்கள் செடி கொடிகள்லாம் புஷ்பங்களை புஷ்பித்துண்டு அவ்வளவு அழகா இருக்கு. நந்தவனங்கள், அந்த குட்டி குட்டி வந்து இப்ப சொல்லுவோமே பாண்டுன்னு சொல்லுவோமே வாவிகள், அங்க அழகா பறவைகள் எல்லாம், அன்னபக்ஷி எல்லாம், சக்கரவாகம் எல்லாமே இருக்குங்க. அழகான அந்த இதை பார்க்கச்சே உம் இப்போ உத்தானபாதன் தன்னுடைய குழந்தையோட பெருமையெல்லாம் நாரதன் முன்னாடி சொன்னாரே, அதை இப்ப பாக்குறார். எவ்வளவு அழகான குழந்தை, எவ்வளவு நல்லா ஆஹ் ரொம்பவுமே ஒரு பக்தி ஸ்ரத்தையோட இருக்க அந்த குழந்தையை பார்த்துட்டு அவருக்கு துருவனை வந்து பட்டாபிஷேகமா பண்ணணும்னு ஆசை. அதை பட்டாபிஷேகம் பண்ணிட்டார். தனக்கு வயோதிகம் வந்துடுத்துன்னு தெரிஞ்ச உடனே வைராகியத்தோட கிரகஸ்தாசிர தர்மத்தை விட்டு வனப்பிரஸ்தம் சென்றார் என்பதோடு அறுபத்தி ஏழாவது ஸ்லோகம் ஆத்மானம் ச பிரவயசாமாகலைய சாம்பதிஹி வனம் விரக்தக பிராதிஷ்ட த்விம்ருஷன் நாத்மனோ கதிம்னு சொல்லி கானகத்துக்கு போனதோடு முடிக்கிறார். அறுபத்தி ஏழாவது ஸ்லோகம் ஒன்பதாவது அத்தியாயம் நிறைவு பெறுகின்றது. ஸ்ரீ.